வணக்கம் மக்களே, MoneyNadu சேனல் உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்குது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதத்தோட கடைசி வாரம் வெள்ளிக்கிழமையோட நிலவரம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். யூஎஸோட இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து வந்திருக்குது. அதை பேஸ் பண்ணி FIIs வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. அதனால் கடந்த அஞ்சு நாளாக பாசிட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆன NIFTY fifty வந்து இன்னைக்கு நெகட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. NIFTY fifty மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மார்க்கெட்டில் மற்ற இண்டெக்ஸஸுமே ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா minus three seven point one zero அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல வந்து மைனஸ் ஆயிருக்குது. க்ளோசிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது அஞ்சு அப்படிங்கிற ஒரு இதில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு டாப் லூசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா power grid of power grid corporation of India ஒரு மூணு சதவீதமும், அதை தொடர்ந்து பாரதி ஏர்டெல் ரெண்டு சதவீதமும், ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஒன்று புள்ளி ஏழு மூணு சதவீதமும் லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னைக்கு ஆயில் செக்டார்ல பிபிசிஎல் வந்து ஆறு புள்ளி நாலு மூணு சதவீதம் வந்து ஒரு குரோத்தை கொடுத்துருக்குது. அடுத்து ஃபார்மால பார்த்தீங்க அப்படின்னா சிப்லாவும் சன் ஃபார்மாவும் இன்னைக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி டாப் கெய்னர் லிஸ்ட்ல வந்து இருக்கிறாங்க. சிப்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு புள்ளி ஒன்று மூணு சதவீதமும், சன் ஃபார்மா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு சதவீதமும் இன்னைக்கு வந்து கெயின் பண்ணியிருக்கிறாங்க. கார்பரேட் நியூஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஜேவிஎன் அப்படிங்கிற கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ப்ராஜெக்ட்ஸ் வந்து எடுத்திருக்கிறாங்க மகாராஷ்டிராவில். அதனால இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறு புள்ளி ரெண்டு மூணு சதவீதம் வந்து ரேலி ஆயிருக்குது. ஓவரால் இன்னைக்கு மார்க்கெட்ல பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸோட இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து வந்திருக்கிறதுனால FIIs வந்து நிறையா ஸ்டாக்ஸ் வந்து அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணி வித்துருக்குறாங்க. இதனால இன்னைக்கு ஒரு மார்க்கெட்ல டவுன் ஆயிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஐடிஎஃப் ஐடிஎஃப்சி பேங்க்ல வந்து ஒரு நியூஸ் இன்னைக்கு வந்திருக்குது. லாஸ்ட் ஒன் இயரா பார்த்தீங்க அப்படின்னா ஐடிஎஃப்சி லிமிடெட் வந்து ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் வந்து மெர்ஜர் பண்ணி ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கா மாத்துறதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வழியா அக்டோபர்ல நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரெக்கார்ட் டேட்டா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் பத்துங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெக்கார்ட் டேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு நடந்த போர்டு மீட்டிங்ல இதை டிசைட் பண்ணியிருக்கிறாங்க. ஐடிஎஃப்சி லிமிடெட் ஷேர் ஹோல்டர் வந்து நூறு ஷேர் வச்சிருந்தாங்க அப்படின்னா நூத்தி ஐம்பத்தஞ்சு ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் ஷேர் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து ஐடிஎஃப்சி லிமிடெட் வந்து ஹோல்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் ஷேர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான இண்டெக்ஸ்லாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் மெயினாக மேஜராக இருக்கக்கூடிய Index ப்ராடர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இண்டெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு Index இருக்குது. இது ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Nifty fifty, Nifty next fifty, Nifty hundred, Nifty two hundred, Nifty five hundred இந்த மாதிரி இருக்குது. இதில் ஓவரால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பதினெட்டு இண்டெக்ஸில் நாலு Index மட்டும்தான் பாசிட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து நெகட்டிவ் நோட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி FIIs வந்து இன்னைக்கு ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி செக்டார் ஓரியன்டாகவும் இண்டெக்ஸஸ் வந்து இருக்குது. அந்த அந்த இண்டெக்ஸஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு இண்டெக்ஸஸ் இருக்குது. Nifty auto, Nifty I T index, Nifty metal, Nifty pharma, Nifty P S U bank, Nifty health care index, Nifty consumable durables, Nifty oil and gas, இந்த இண்டெக்ஸஸ்லாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இதில் டாப்பாக பர்ஃபார்ம் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி ஃபார்மா Index வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இந்த நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து அப்பா இருக்குது. இதில் பிபிசிஎல் அண்டு ஹெச்பிசிஎல், ஐஓசிஎல் இந்த ஷேர்ஸ்லாம் வந்து அப் டு செவன் பர்சன்டேஜ் வந்து கெயின் ஆயிருக்குது. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம மார்னிங் டிஸ்கஸ் பண்ண மாதிரி in inflow and outflow நடந்த நாலு மே மேஜரான கம்பெனிஸ் ப்ளஸ் வந்து வெயிட்டேஜ் வந்து ரெடியூஸ் பண்ண மற்ற கம்பெனிஸோட இன்னையோட நிலவரம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா Trent and Bell, Divi's Lab and L T I Mindtree இவங்க ரெண்டு பேரையும் நிஃப்டி ஃபிஃப்டியில இருந்து ரீப்ளேஸ் பண்ணி நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ள என்ட்ரு ஆனது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்ட்ஸ் அண்ட் பெல் வந்து என்ட்ரி ஆயிருக்கிறாங்க. அவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் ப்ளஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆனனால அவங்க வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்கு வந்து என்ட்ரி ஆயிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து டிவிஸ் லேப் வந்து எல்டிஐ மைண்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டிலேருந்து நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டிக்கு வந்து மூவ் ஆயிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து இருக்கிற கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா கனரா பேங்க், ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி இந்த கம்பெனிஸ் எல்லாமே வந்து வெயிட்டேஜ் வந்து வேரியேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் N T P C, Mahindra and Mahindra, I C I C I bank இந்த கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டேஜ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்ட்ஸ் ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் நோட்டில் தான் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ரீவியஸ் டே வந்து ஒரு நல்ல மூவிங் கொடுத்துருந்தாலும் ஒரு மூணு சதவீதம் உயர்ந்திருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்னைக்கு டிக்ளைன் ஆயிருக்குது. இருந்தாலும் இது ஒரு நல்ல ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Seven thousand eight hundred thirty three அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில். இது ஒரு ஓவர் வேல்யூவேஷன் ஸ்டாக் தான். இதோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பெல் பெல் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. பர்சன்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா one point zero two percentage வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டில இருந்து மூவ் ஆன மூவ் ஆகி நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டிக்கு போன ரெண்டு ஸ்டாக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதோட ட்ரேடிங் ப்ரைஸ் என்ன அப்படின்னு. இந்த டிவிஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டிலேருந்து நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டிக்கு இன்ஃப்ளோ ஆனாலோ ஆனதுனால one point four six percentage வந்து அப் ஆயிருக்குது. இது ஒரு நல்ல ரிட்டர்ன் இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கு. எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு ஜீரோ அப்படிங்கிற வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்குது. எல்டிஐ மைண்ட்ரி, இந்த எல்டிஐ மைண்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நெகட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. இருபத்தேழு புள்ளி நைன் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இன்னைக்கு நெகட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. இது பர்சன்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய மேஜரான ஒரு சில கம்பெனிஸோட இன்றைய நிலவரம் மட்டும் நம்ம கடைசியாக பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜொமாட்டோ. ஏன் ஜொமாட்டோ பார்க்குறோம் அப்படின்னா ஸ்விக்கியோட ஐபிஓ லான்ச் பண்ண போகிறாங்கன்னு சொன்னதுலேருந்து ஜொமாட்டோவோட ப்ரைஸ் வந்து ஜொமாட்டோவும் ஒரு அண்டர் ப்ரெஷரில் தான் இருக்குது. Minus five point seven five அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா அவுட்ஃப்ளோவில் ஆல்ரெடி நம்ம ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்த பார்த்தபடி அது வந்து ஒரு ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் வந்து நெகட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. பவர் கிரிட் கார்பரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நெகட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பவர் கிரிட் கார்பரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு மூணு புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆகி பதினொன்று புள்ளி one one point two zero அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இன்னைக்கு மைனஸ் ஆயிருக்குது. இதோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா இருபதுங்க. பவர் செக்டார்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் கிரிடோட பிஇ ரேஷியோ வந்து மற்ற கம்பெனிஸோட பிஇ ரேஷியோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இது இன்னும் கம்மியான ரேஞ்சில் தான் இருக்குது. என்டிபிசியோட இது பார்த்தோம் அப்படின்னா என்டிபிசி இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. டூ பாயிண்ட் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற ஒரு இன்க்ரீஸ் ஆகி நானூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் நோட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து மார்க்கெட் லீவு, நாளைக்கு இருக்காது. அடுத்து மண்டேல இருந்து நம்ம பார்ப்போம். இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஒரு நெகட்டிவ் நோட்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ப்ராஃபிட் புக்கிங்கிறது வந்து மண்டே வந்து ஃபாலோ ஆகுதாங்கிறத பார்ப்போம். இன்பிட்வீன்ல வரக்கூடிய நியூஸஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Stock Market ரிலேட்டடான நியூஸஸ் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.